கன்னிராசி நேயர்களே, வாழ்க்கையில் தொடர்ந்து வரும் துன்பங்களையும் இன்னல்களையும் துணிவுடன் எதிர்கொள்ளும் கன்னிராசி நேயர் இந்த ஆவணி மாதத்தில் தங்களின் 12ஆம் இடத்தில் சூரியனும் சேர்ந்து கேதுவும் நிலை கொண்டிருப்பதால் தங்களுக்கு காரியங்கள் எளிதில் முடிய வேண்டியவை அனைத்தும் தடங்கல்களும் தாமதங்களும் ஏற்படும். பூர்த்தியாவதற்கு காலதாமதம் ஏற்படும். சிறு சிறு தடங்கல்களை சந்திப்பீர்கள். நல்ல நிலையில் சேமித்து வைத்திருந்த கையிருப்பு பணம் கற்பூரம் போல் கரைய ஆரம்பிக்கும். எதிரியின் தொல்லைகள், வழக்கு வாய்தாக்கள் மற்றும் வியாபாரத்தில் பின்னடைவுகள் இவற்றை தாங்கள் சந்திக்கும் நிலை ஏற்படும். தங்களுக்கு நல்ல ஒரு பார்வையை கொடுக்கும் விதமாக குருவை வந்து அமைந்திருக்கின்றார். அதேபோல் இந்த அனைத்து காரியங்களையும் நல்லபடியாக முடித்து உங்களை முன்னேற்றத்தை உண்டு பண்ணுவதற்காக தங்களின் சத்ரு ஜெயஸ்தானத்தில் ராகு கேது இருந்து அனைத்தையும் சரி கட்டுகின்றார். வியாபார பண வரவு விஷயங்களிலும் உடல் நலத்திலும் அனைத்திற்கும் நல்ல பரிகாரங்களையும் நல்ல செயல்களையும் செய்து தருகின்றார். உங்களை மனதைரியத்துடன் செயல்படச் செய்கின்றார். கேட்ட இடங்களிலிருந்து பொருள்கள் மற்றும் பண உதவிகள் கிடைக்கும். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் அரசு வேலையில் உள்ளவர்களுக்கு இடமாற்றமும் ஏற்படும். மேல் அதிகாரிகளிடமும் வேலை பார்க்கும் இடத்திலும் கவனத்துடனும் செயல்படுவது நல்லது. வாய்ப்பேச்சை குறைத்து கொள்வது உங்களை தற்காத்து கொள்ளும் ஒரு நல்ல வழியாகும். கணவன் மனைவி உறவுகள் சிறு சிறு சலசலப்புடன் நகர்ந்தாலும் மாத கடைசியில் மகிழ்ச்சியுடன் கழியும். தங்களது ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்து 2, 4 மற்றும் 6ஆம் இடங்களை பார்வையிடுகிறார் குரு பகவான். பிரச்சனைகள் குறையும், பணவரவுகள் புழக்கத்தில் விரிவடையும், தொழில்கள் நல்ல நிலையை எட்டும், புதிய ஒப்பந்தங்களை பெறும் வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய முதலீடுகள், கூட்டு சேர்ந்து செய்யும் தொழில்கள் ஆகியவை சற்று தவிர்ப்பது. ஏனென்றால் தங்களின் ஜென்ம ராசிக்குள் செவ்வாய் சஞ்சரிப்பதால் கவனக்குறைவும் திட்டமிடுதலில் தவறுதல்களும் ஏற்பட்டு இழப்பை உண்டு பண்ண வாய்ப்பு உள்ளது. புதனின் சஞ்சாரமும் சுக்கிரனின் சஞ்சாரமும் ஆகஸ்ட் 26க்கு பின் நல்ல நிலையில் உள்ளதால் பணவரவு அதிகரிக்க வாய்ப்புண்டு. ஆவணி மாதத்தின் பிற்பகுதி இந்த ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் வரவழைக்கக்கூடிய மாதமாக அமைகின்றது. இந்த மாதத்தின் பரிகாரம் என்று பார்த்தால் சந்திரமௌலீஸ்வரர் மற்றும் ஆறுபடை வீட்டில் முருகன்களை வணங்க தங்களுக்கு சிறப்பான நல்ல வரவுகளையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி வளமான ஆவணி மாதமாக ஆக்கும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.